வேலூர் மாவட்ட மாநாட்டின்
முதல்வி தனுஸ்ரீ பீமராஜ் அவங்க வந்து உறுதிமொழி வாசிக்க இருக்காங்க. நாம் அனைவரும் எழுந்து உறுதிமொழி ஏற்க தோழர்கள் வெளியில் இருக்கிற தோழர்களையும் சாப்பிட போற தோழர்களையும் உள்ள வர சொல்லியிருக்காங்க.
வாசித்த தனுஸ்ரீ பீமராஜன் அவர்களுக்கு மாநில பொதுச் செயலாளர் அவர்களை வழங்க வேண்டுகிறேன்.
பேசுறது கேக்குதா?
தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக.
ஓங்குக ஓங்குக.
ஏழை நடுத்தர மக்களின் உயிர் காக்கும் சேவை.
ஏழை எளிய நடுத்தர மக்களின் உயிர்காக்கும் சேவை.
உள்ளன. அதே சமயத்தில் நாங்கள் ஆற்ற வேண்டிய.
தமிழ்நாடு முழுவதும் 1353 108 ஆம்புலன்ஸ்கள் ரெக்கார்டில் இயக்கப்படுகிறது. உண்மையாக அத்தனை ஆம்புலன்ஸ்கள் இயக்கப்படுவதில்லை. இதில் 6000க்கும் மேற்பட்ட ஆண் பெண் தொழிலாளர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சேவை திட்டத்தை ட்ரிபிள் பி ஒப்பந்த முறையில் இயக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய EMRI GHS என்ற தனியார் நிறுவனம் பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. ஆம்புலன்ஸ் பராமரிப்பு, தொழிலாளர்கள் சம்பளம், அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கறதுல இல்லாமை, போதாமைகள், இது மாதிரி பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளை செஞ்சுட்டு இருக்கு. அந்த சட்டவிரோத நடவடிக்கைகளை எதிர்த்து புகார் கொடுக்கிற, வழக்கு தொடுக்கிற தொழிற்சங்க முன்னணி ஊழியர்களை முறையற்ற எந்த விசாரணை எதுவுமே இல்லாமல் சட்டவிரோதமாக பணி நீக்கம் செய்கிறாங்க. இந்த நடவடிக்கைகள் எல்லாமே எதற்காக அப்படின்னா, இந்தியா முழுவதும் இந்த சேவையை ஒப்பந்த முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய EMRI GHS என்ற தனியார் நிறுவனம் தனது லாபத்திற்காக பெயரளவில் அங்கே சேவை நடத்திட்டு இருக்காங்க. தமிழகத்திலும் அவ்வாறு நடத்தக்கூடாதுன்னு எங்களுடைய தொழிற்சங்கம் 108 தொழிலாளர் சங்கம் தமிழ்நாடு COITU தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுக்கிறது, மக்களிடம் அதை வலியுறுத்துகிறது. அதனால இந்த சேவையை பெயரளவிற்கு நடத்தி லாபம் ஈட்ட வேண்டும் என்பதற்காக தொழிலாளர்களை சட்டவிரோதமாக பணிநீக்கம் செய்வது, பணியிட மாறுதல் செய்வது போன்ற நடவடிக்கைகளை செய்கிறாங்க. இதை கைவிடணும். மேலும் இரவு நேரங்களிலும் வார விடுமுறை நாட்களிலும் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கிற 108 ஆம்புலன்ஸ்கள் அனைத்தையும் தங்கு தடையின்றி இயக்க வேண்டும். அப்படி முறையா இயக்காததுனால நீண்ட தொலைவிலிருந்து ஆம்புலன்ஸ் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை மருத்துவமனை கொண்டு போய் செல்வதற்காக செல்ல வேண்டியிருக்கிறது. உரிய நேரத்தில் ஆம்புலன்ஸ் உதவி கிடைக்காம உயிரிழப்பு ஏற்படுகிறது. அந்த உயிரிழப்புக்கு காரணம் தொழிலாளர்கள் தான் பொய்யா பழி சுமத்தப்படுகிறது. அப்ப இந்த அரசு ஆம்புலன்ஸை தடையின்றி இயக்குவதற்கும் ஜிவிகே EMR நிர்வாகத்தின் சட்டவிரோத நடவடிக்கையை கைவிட செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுகாதாரத்துறை செயலாளர், திட்ட இயக்குனர், தொழிலாளர் ஆணையரிடம் புகார் கொடுத்தால் இந்த நிர்வாகம் தொழிற்சங்கத்தை ஏற்றுக்கொள்ளாது. அதனால் தொழிற்சங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு வந்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்க முடியாதுன்னு அரசு அதிகாரிகளே கைவிரிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையை, இந்த சட்டவிரோத நடவடிக்கையை, தொழிலாளர் விரோத நடவடிக்கையை தமிழக அரசும் கைவிட வேண்டும், ஜிவிகே EMR நிர்வாகமும் கைவிட வேண்டும். EMR நிர்வாகம் தமிழக அரசும் இதே நிலைப்பாட்டில் இருந்தால் தமிழக உழைக்கும் மக்களை அணிதிரட்டி பொதுமக்களின் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய சுகாதாரத்துறை இன்று மிகப்பெரிய சீர்கேட்டில் இருக்கிறது. அதை மேக்கப் செய்கிற வேலையில் 108 ஆம்புலன்ஸ் சேவை திட்டம் செயல்பட்டு இருக்கு. அந்த சேவை திட்டத்தையும் சீர்குலைக்கும் விதத்தில் நடந்து கொண்டால் பொதுமக்களுக்கு தான் பெரிய பாதிப்பு ஏற்படும் என்று பிரச்சாரம் செய்து மக்களை அணிதிரட்டி பொது வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்பது இந்த மாவட்ட வேலூர் மாவட்ட இரண்டாவது மாவட்ட மாநாட்டின் பிரதான தீர்மானம். அடுத்ததாக கூட்டு இயக்க நடவடிக்கை. 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் பொதுமக்கள் நல்லுறவு கமிட்டி, 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள், LPG cylinder தொழிலாளர்கள், ஆயுஷ் பணியாளர்கள், GH workers, அரசு மருத்துவமனை உதவி பணியாளர் தொழிலாளர்கள் என்று மொத்த சுகாதாரத்துறையும் அரசு முறையாக பராமரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த தீர்மானம் நிறைவேற்றுறோம். சமீபத்தில் வேலூர் மாவட்டத்தில் வந்து ஒரு கேஸ் சிலிண்டர் வெடிச்சு 4 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, 5 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. விஜயகுமார், சதீஷ்குமார்ங்கிற தொழிலாளியும் ஜெயப்பிரியா, ஜெயபாரதி, சகிலாங்கிற நுகர்வோரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க அரசின் பாராமுகம். ஏனென்றால் இந்த தொழிலாளர்களுக்கு சம்பளம் இல்லை. ஒரு சிலிண்டர் செக் பண்றதுக்கு மெக்கானிக் இருக்கணும், சிலிண்டர் டெலிவரி பண்றவங்களே இதை செய்ய சொல்றாங்க. ஏஜென்சிகள் பூரா லாபத்துக்காக வந்து நுகர்வோர் உயிரோடு விளையாடுறாங்கன்னு நாங்கள் பல முறை புகார் கொடுத்துருக்கோம். கடந்த 26ஆம் தேதி வேலை நிறுத்த அறிவிப்பே கொடுத்திருந்தோம். ஆனால் தமிழக அரசு இதை கண்டுகொள்ளாததுனால இன்னைக்கு வேலூர் மாவட்டத்தில் ஒரு சிலிண்டர் வெடிச்சு 5 பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இதை இந்த மாவட்ட மாநாட்டில் கண்டன தீர்மானமாக இயற்றி இதற்கு எதிராக கூட்டு இயக்க நடவடிக்கை பொதுமக்களை அணிதிரட்டி அந்த ஏஜென்சி ஓனர் மீது FIR போட்டு விசாரிக்கணும். இவர்களுடைய மருத்துவ செலவை அவர்கள் ஏற்க வேண்டும். இவர்களுடைய வாழ்வாதார பாதுகாப்பிற்கான நஷ்ட ஈடை வழங்குவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் தமிழக அரசின் நிர்வாக சீர்கேட்டினால் நிகழ்ந்த இந்த சிலிண்டர் வெடிப்புக்கு எதிராக LPG cylinder தொழிலாளர்கள் 50,000க்கும் மேற்பட்டவர்கள் அவர்களையும் நுகர்வோர்களையும் அணிதிரட்டி பெரிய போராட்டத்திற்கு தயாராகுங்கிற தீர்மானத்தையும் இந்த மாநாட்டின் வாயிலாக நிறைவேற்றுகிறோம். ஆர். ராஜேந்திரன், மாநில பொதுச் செயலாளர், 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம், தமிழ்நாடு சிஓஐ.
மொத்தம் எவ்வளோ பேர் இருக்கீங்க சார்?
6000 பேர் 108 ஆம்புலன்ஸ் சேவை திட்டத்தில் வேலை பார்த்துட்டு.
சார், இப்போ இந்த கான்ட்ராக்ட் பேஸ்லன்னு வரும்போது இப்போ ஒட்டுமொத்தமாக எல்லாமே பணி நீக்கம் பண்ணி வேற ஆள் எடுத்தால் என்ன பண்ணுவீங்க?
இல்லை, அப்படிதான் எல்லா மாநிலங்களிலும் நடந்துகிட்டு இருக்கு. கடந்த ஆட்சியில இருந்த அஇஅதிமுக ஆட்சி காலகட்டத்தில் பல முயற்சிகளை இதற்கு இந்த நிர்வாகம் எடுத்தது. அந்த ஆட்சியாளர்கள் அதற்கு தடையாக இருந்தார்கள். ஓரளவிற்கு சுகாதாரத்துறை அதிகாரிகளும் லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற அதிகாரிகளும் செயல்பட்டாங்க. ஆனா 2022 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு அரசாணையே வெளியிடுறாங்க, நிர்வாகத்துக்கு எங்களுக்கு சம்மதம். அது சாக்கிங்கா இருக்கு. ஏன்னா இந்த சேவை திட்டத்துக்கு மொத்த நிதியும் தமிழக அரசு மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து கொடுக்குது. இந்த சேவை திட்டம் தமிழ்நாடு அரசு பெயர்ல செயல்படுது. இந்த சேவை திட்டத்தை நிர்வகிப்பதற்கான கட்டணத்தையும் அந்த தனியார் நிறுவனத்துக்கு வந்து அரசாங்கம் கொடுத்துருது. ஆனாலும் தொழிற்சங்கத்தை ஏற்க மாட்டோங்கிற வாதத்திற்காக தனியார் நிறுவனத்துக்கு ஆதரவாக அரசு செயல்படுவது என்பது இந்த அரசுக்கு வாக்களித்த தமிழக உழைக்கும் மக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகங்கிற அடிப்படையில் நாங்கள் பொது வேலை நிறுத்தத்துக்கு போவோங்கிறது தான் எங்களுடைய முதன்மையான டிமாண்டு. இந்த கோரிக்கையும் அதை வலியுறுத்தி தான் இந்த தீர்மானமும் இந்த மாநாட்டில் நிறைவேற்றிருக்கிறோம்.
ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுமே பிரதான ஒரு பெரிய விஷயமா சாதனையாக சொல்கிறது வந்து 108 ஆம்புலன்ஸை பற்றி தான் பேசுகிறாங்க.
ஆமாம்,
அது மாதிரி வந்து மக்களோட ஜீவாதாரத்தோட வந்து உயிராதாரத்தோட வந்து ஒருங்கிணைந்து போயிருக்கிற இந்த பணியாளர்களுக்கு இதுவரையில் வந்து எதிர்கட்சியில் இருந்தோம், ஆளுங்கட்சியில் இருக்கிற கூட்டணியில் இருக்கிற சங்கங்களிலும் கட்சிகள் ஏதாவது உங்களுக்கு துணையாக இருக்கா? உங்களுக்கு ஆதரவு அளிக்குதா?
இல்லை, வருத்தமான விஷயம் என்னன்னா, கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கக்கூடிய சிபிஎம், சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள் இவங்க எல்லாருமே நாங்கள் சொல்ற இந்த ஆம்புலன்ஸ் முடக்கம், இரவு நேரங்களில் ஆம்புலன்ஸ் நிறுத்தி வைக்கிறது, குறிப்பாக கிராமப்புறங்களில் தொழிலாளர்களுடைய வார விடுமுறை நாட்கள் இந்த மாதிரி வந்து ஆம்புலன்ஸ்களை நிறுத்துறாங்க. தமிழகத்துக்கு வெறும் 800 ஆம்புலன்ஸ் போதும், 1353 ஆம்புலன்ஸ்கள் தேவையில்லைங்கிற முடிவை தமிழக அரசு எடுத்த போது அதற்கு எதிராக நாங்கள் ஆதரவு கேட்டப்ப ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற எந்த கட்சிகளுமே வராதது மிகப்பெரிய வருத்தம், சாபக்கேடு, தமிழகத்தோடைய சாபக்கேடு. கூட்டணி தர்மங்கிற பேர்ல தமிழக சுகாதாரத்துறை சீர்கேட்டை அவங்க தட்டி கேட்கல. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அஇஅதிமுகவும் ஒரு அறிக்கை அரசியலோட அதை நிறுத்திட்டாங்க. பிரதானமா எங்களோட சேர்ந்து போராட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடலைனாலும் அதை அங்கங்க அறிக்கையா அவங்க வெளியிடுறதை வந்து வாடிக்கையா வச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கு. உண்மையா 108 ஆம்புலன்ஸ் சேவை திட்டம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சுகாதாரத்துறையும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சுகாதாரத்துறையின் முதுகெலும்பு தொழிலாளர்கள். அந்த தொழிலாளர்களை வேலைக்கு எடு, கசக்கி பிழி, தூக்கி எறி அப்படிங்கிற தனியார் நிறுவனத்தின் நிதியை வந்து தமிழக அரசே மாவட்ட சுகாதார சங்கம் என்ற பெயரில் ஒரு அமைப்பை உருவாக்கி நிரந்தரமற்ற வேலை, நிச்சயமற்ற வாழ்க்கை சூழ்நிலை என்ற நிலையை தொழிலாளர்களுக்கு உருவாக்கி பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட், ஒரு வருஷம் வேலை கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் அடிப்படையில் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. ஆனால் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர் அமைச்சராக பொறுப்பேற்ற நாள்ல இருந்து இன்னைய வரைக்கும் 2553 சுகாதார பணியாளர்களை பணியமர்த்துவோம் பணியமர்த்துவோம்னு பேசிட்டு இருக்காரு. தேவை வந்து லட்சக்கணக்கில் இருக்கு.
2 லட்சம் பணியாளர்கள் இன்னைக்கு சுகாதாரத்துறைக்கு தேவை. உண்மையான கணக்கீட்டின்படி லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தேவை. அப்படி படிச்சுட்டு லட்சக்கணக்காக தயாராகவும் இருக்காங்க அதை வேலை செய்யறதுக்கு. அவர்கள் எல்லாரையும் ஒப்பந்த முறையில் கொண்டு வந்து வேலைக்கேடு கசக்கி பிள்ளி தூக்கி எறிங்கிறத அரசே கொண்டு வரும்போது தான் நாங்கள் அதை எதிர்க்க வேண்டியிருக்கிறது. பொதுமக்களை அதுக்கு பொது வேலை நிறுத்தத்துக்கு வந்து நாங்கள் பொதுமக்களை அணிதிரட்டுவதற்கு ஒரு சங்கமாகவும் எங்களுடைய அமைப்பு ரீதியாகவும் அதற்கான நடவடிக்கை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இந்த போராட்டம் 108 ஆம்புலன்ஸ் சேவை திட்டத்துக்கானது மட்டுமல்ல, தமிழக பொது சுகாதாரத்துறை சீரழிவிலிருந்து மீட்க வேண்டும் என்பதற்காகவும் தான்.
சார், சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒப்பந்த முறையில் போட்டால் செயல்பாடுகள் சரியாக இருக்குது, சரியாக செயல்படுறாங்க.
நடவடிக்கை ஓகே, ஒப்பந்த அடிப்படையில் வேலைக்கு அமர்த்துறாங்க. அப்ப அந்த ஒப்பந்த அடிப்படையில் வேலை பார்க்கிற தொழிலாளிக்கு வார விடுமுறை, சம்பளம் இதெல்லாம் கொடுக்கணும்ல. ஒப்பந்த அடிப்படையில் இருக்கிற தொழிலாளிக்கும் அரிசி, பருப்பு, எண்ணெய், பெட்ரோலு, பஸ் கட்டணம் ஒன்னே தான். நிரந்தர பணியில் இருக்கிற தொழிலாளிக்கும் அதே பஸ் கட்டணம், அதே அரிசி, பருப்பு விலை ஒன்று தான். நீங்க ஒப்பந்த முறையில போடுங்க, எந்த பெயர்ல வேணாலும் பணியமர்த்துங்க. குடிக்க தண்ணி கொடுக்கணுமா இல்லையா? ஒரு தொழிலாளி 12 மணி நேரம் 108 ஆம்புலன்ஸ் சேவை திட்டத்தில் வேலை பார்க்கிறோம். அந்த தொழிலாளிக்கு இந்த சேவை திட்டம் 15 வருஷம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றளவும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்கள்ல பிரதான பகுதிகளில் குடிக்க தண்ணி கிடையாது. குடிக்க முழுமையாக தண்ணி கொடுக்கல. அப்போ ஒருத்தன் தண்ணியே குடிக்காம வேலை செஞ்சு சிறப்பாக வேலை செய்யலாம், அவன் செத்து போலாம். ஆனா அவனுக்கு கிட்னி ஸ்டோன் வரலாம். பெண் தொழிலாளர்களோட கர்ப்பப்பை நஞ்சு போய் 108 ஆம்புலன்ஸ் வேலை திட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய பெரும்பாலான பெண் தொழிலாளர்கள் தாய்மையை இழந்து செயற்கை கருத்தரிப்புக்கு போறாங்க. அப்படி செயற்கை கருத்தரிப்புக்கு போற பெண் தொழிலாளர்கள் வேலை நீக்கம் செய்யறாங்க, அவங்களுக்கு சம்பளம் தர முடியாதுங்கிறான். அப்ப அரசு அதை கவனத்தில் எடுத்துக்கணுமா இல்லையா? அரசு வந்து நீங்க எந்த அடிப்படையில் வேணாலும் எங்களை பணியமர்த்துங்க, சிறப்பாகவே நாங்கள் செயல்படுறோம். ஆனா எங்களுடைய விலைவாசி உயர்வு, வேலை செய்யற இடத்துல வாழ்க்கை, வேலை சூழலுக்கான பாதுகாப்பு, வேலை பாதுகாப்பு, இதை உறுதி செய்யுங்கன்னு கேட்கிறோம். எங்களுக்கு நிரந்தர பணியாளராக ஆக்கணும் ஆக்கல அதுல கோரிக்கையே இல்லை. ஏன்னா எல்லாமே அரசு இன்னைக்கு ஒண்ணுன்னு கொண்டு வந்துட்டு இருக்கு. இது எல்லாமே உண்மையிலேயே சிறப்பாக செயல்படுறதுக்காக இல்லை. மக்கள் படிப்படியாக அரசு மருத்துவமனைக்கு வருவதை கைவிட்டு தனியார் மருத்துவமனைகளை நோக்கி செய்வதற்கான யுக்தி என்பதை வந்து நாங்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம். அரசின் மீது அந்த குற்றச்சாட்டையும் எங்கள் சங்கம் திரும்ப திரும்ப வைக்கிறது.